அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா 634ங்கிற கேஎல் லாட்டரிக்கு வந்து இன்றைக்கி குழுக்கள் நடக்குது. இதுக்கான ஒரு சிறந்த 4 டிஜிட் கணிப்பு வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயாவோட வீக்லி சார்ட்டு. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அக்ஷயாவோட வீக்லி சார்ட்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நான் மார்க் பண்ணியிருக்க இந்த இடம் 3564. இது வந்து லாஸ்ட் வீக் வந்து ஞாயிற்றுக்கிழமை, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து 7/1/2024க்கு அடித்த லாஸ்ட் வீக் ரிசல்ட் வந்து 3564. இந்த 3564 இந்த டைரெக்டான நம்பரை தான் நான் இன்றைக்கி மேலே மார்க் பண்ணி போட்டிருக்கேன். இதை பேஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்க 3564 லாஸ்ட் வீக்கோட ரிசல்ட்டு. ஓகேங்களா? இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 0400ன்னு ஒரு நம்பர் அடிச்சிருக்காங்க ரிசல்ட். அந்த நம்பர் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய 7161ங்கிற 631வது ட்ரா நம்பரும் 630வது ட்ரா நம்பர் 7159ங்கிற ட்ரா நம்பரும் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படுது. ஓகேங்களா? இப்போ இந்த ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி என்ன மாதிரியான ரிசல்ட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 1761 அப்படிங்கிற நம்பர். இது வந்து 631வது ட்ரா நம்பரில் வந்த நம்பர்ஸ். சரிங்களா? அடுத்து நீங்கள் இப்போ பார்க்குற பிங்க் கலரில் இருக்கக்கூடியது வந்து 7159. இது வந்து பார்த்திங்கன்னா 630வது குழுக்களில் நடந்த 4 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய நாளைக்கு நமக்கு எங்கே, அதாவது எதிர்பார்க்கக்கூடிய இன்று அக்ஷயாவுக்கு என்ன ரிசல்ட் வந்து சண்டேக்கு நம்ம ஸ்பெஷலாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடம் இம்பார்ட்டண்ட்டாக படுது. ஓகேங்களா? இந்த இம்பார்ட்டண்ட்டாக படக்கூடிய இடத்துல என்ன க்ளூ இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இப்போ பாருங்கள். அதாவது 5791 இருக்குது. இது வந்து 630வது குழுக்களில் 7159 அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட் வீக் வந்து 3564 அப்படின்னு ஒரு ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த 3564க்கு 7ங்கிற ஒரு க்ளூ வந்து செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய இந்த ரிசல்ட் வந்து இந்த 8 அப்படிங்கிற க்ளூவில் வந்து வருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? அதாவது 978ங்கிற பாட்டம் க்ளூவை பேஸ் பண்ணி இந்த இடங்களுக்கு இந்த இடம் 3266 இன்றைக்கி வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த 3266 அப்படின்னு இன்றைக்கி நம்ம கணிப்பு எடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு டாப் க்ளூ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 9. அதுவே போன வாரம் லாஸ்ட் வீக் நடந்த ரிசல்ட்டுக்கு 3564க்கு டாப் க்ளூ வந்து 8. ஓகேங்களா? நல்ல பேட்டர்ன், நல்ல க்ளூவாக இருக்குது. ஒருவேளை இந்த அதற்கு முந்தின வாரம், அதாவது 5791ன்னு சொல்லி ரிசல்ட் வந்து 630வது குழுக்களில் 7159 நடந்திருக்கு. ஓகேங்களா? இதற்கு இடைப்பட்ட இந்த இடம், அதாவது இந்த 7 8ங்கிற டாப் க்ளூ மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு இடைப்பட்ட எண் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த 0400 அப்படின்னு இந்த ரிசல்ட் வந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடம் வந்து க்ளோஸ் ஆகியிருந்தால் நமக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம் தான் ஒன்றும் பிளாங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த க்ளூ வந்து செட் பண்ணியிருக்கேன். இதனோட top clue and bottom clue பாருங்கள். ஒருவேளை போன வாரத்துக்கு முந்தின வாரம் ரிசல்ட் வந்து 7ங்கிற டாப் க்ளூவில் வந்திருந்தால் 8ங்கிற டாப் க்ளூவில் போன வாரமும், அதற்கு இன்றைக்கி வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய 9ங்கிற டாப் க்ளூவில் இந்த இடத்துல ரிசல்ட் வருமா அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் பாட்டம் க்ளூவும் பார்த்திங்கன்னா இந்த 9 7 8ங்கிற இதே பேஸில் தான் பாட்டம் க்ளூவும் நமக்கு வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? நல்லா ஒரு தடவை சார்ட்டை ஜூம் பண்ணி பாருங்கள். இப்படி பார்க்கும்போது அதற்கு முன்னாடி வாரம் அந்த 177161 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்து என்ன டாப் க்ளூவாக வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ 6ன்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கு ஒரு டாப் க்ளூவில், 7ன்னு ஒரு டாப் க்ளூவில் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. அப்போ 8ங்கிற டாப் க்ளூவில் போன வாரம் வந்திருக்கு. அப்போ 9ங்கிற டாப் க்ளூ தான் நம்மளோட இம்பார்ட்டண்டான இந்த இடம். அதாவது 66 23ங்கிற ஒரு நம்பரும், அதே நம்பர் கீழிருந்து மேல் பார்க்கும்போது 32 66ங்கிற இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக படுது. சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம் வந்து நமக்கு கலர் வைஸ் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ கீழே நீங்கள் பார்க்குறது வந்து 3564க்கு எக்ஸாக்டாக ரெட் கலரில் நான் மார்க் பண்ணி போட்டிருக்கேன். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் நான் மார்க் பண்ணி போட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா 7159 தான் 5791 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூவில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் பார்க்குறது இந்த ப்ளூ கலர் கட்டம் 71 61ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். அந்த நம்பர் வந்து 6ங்கிற க்ளூ நம்பருக்கு 1761ன்ட்டு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ எதிர்பார்க்கக்கூடிய இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 6623 3266ங்கிற ரெண்டு இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? இந்த நம்பரை நீங்கள் இந்த மாதிரியான ஒரு க்ளூவை வச்சு பாருங்கள். இந்த க்ரீன் கலரில் நம்ம இம்பார்ட்டண்டாக படுற நம்பர் தான் இன்றைக்கி நான் எழுதி போட போகிறேன். அந்த டிஸ்பிளேயில் நீங்கள் பார்க்கலாம். 33266 6632 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக படுது. ஓகேங்களா? இதில் இன்னொரு நம்பரும் நீங்கள் எழுதலாம். எந்த நம்பர் எழுதலாம் அப்படின்னு பாருங்கள். 6632 அல்லது 6623 அப்படின்னு நீங்கள் எழுதலாம். 6623 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் வந்து நீங்கள் 100 ருபீஸ் டோக்கன்லேயோ அல்லது 25 ருபீஸ் டோக்கன்லேயோ நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.